ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி 23, 2024, இன்று செவ்வாய். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, போர். போருக்கு வந்து இன்னொரு வார்த்தைங்க, 3 எழுத்தில் போடலாம். 3 எழுத்தில் என்னெல்லாம் போடலாம்? சண்டை போடலாம், யுத்தம் 4 எழுத்து, சமர் சண்டை 2 வார்த்தை போடலாம் இங்கே. சரி, இது ச தான் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இர்ரா டையான்னு பார்த்துடலாம். 4 கீழே இருந்த மேல் லவங்கம் கமா இது மசாலா பொருட்கள் வகை. என்ன சொல்லுவாங்க? பட்டை லவங்கம்னுவாங்க. லவங்கம் கூடயே சேர்த்து சொல்கிறது. லவங்கம் பட்டை இது மசாலா பொருட்கள் வகை. அது டைனா பட்டை போட்டுடலாம் இங்கே. ப டை. அப்போது ஒன்றிடம் இருந்து வலம். போர் வந்து சண்டை போடலாம். சண்டை பக்கத்து வீட்டுக்காரங்க போடுற சண்டைலாம் வந்து போரில் சேராது. போருங்கிறது பெரிய லெவலில் 2 மிலிட்ரி சண்டை போடுறது. ஸோ நான் போரிட்டேன் பக்கத்து வீட்டுக்காரங்கடா அப்படிலாம் சொல்லக்கூடாது. 1 மேலிருந்து கீழ் சேல ஆரம்பிக்கும். ஒப்புக்கு டாசியாக அவனை வேலைக்கு வைத்திருந்தனர். 16 வயது நிலை திரைப்படத்தில் கமல் ஏற்றிருந்த கதாபாத்திரத்தின் பெயர். ஒப்புக்கு சப்பானி. சப்பானி தான் அவரோட அந்த கதாபாத்திரத்தின் பெயர், சப்பானி. 6 வலமிருந்த இடம். டேஸ்வே துணை, துணிவே துணை. இது நம்ம தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தோட பேர் மாதிரியே இருக்குது. தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் யார்? ஜெய்சங்கரில் அவர் இப்படி ஒரு படம் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, 6 மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. உலக வாழ்க்கையை வெறுத்தவர் இந்த வாழ்க்கையை மேற்கொள்வர். உலக வாழ்க்கையை வெறுத்துட்டு இந்த வாழ்க்கைக்கு போகிறவங்க வந்து என்ன வாழ்க்கை அது? துறவு வாழ்க்கை. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? 10 வலம் இருந்த இடம் ஊர் இருக்குது. 10 தர்மத்தின் வாழ்வுதனை டேஸ். இது பகவத்கீதையில் வந்து பரமாத்மா சொன்னது. என்ன சொல்லியிருக்கிறார்? தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும், சூது கவும், மீண்டும் தர்மமே வெல்லும். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? மேலெல்லாம் முடிச்சுட்டு வரலாம். 10 கீழே இருந்த மேல். குழந்தைக்கு பெயர் டேஸும் விழா சிறப்பாக நடந்தது. பெயர் சூட்டும் விழா. சூட்டும். 7 வலம் இருந்த இடம் 2 இருக்குது. வெட்டு ஆட்டம் 1. ஒரு ஆட்டம் அம்பா வெட்டி வெட்டி ஆடுவது. என்ன ஆட்டம்? வெட்டி வெட்டி ஆடுற ஆட்டம். 2 இருக்குது. ஆடு புலி ஆட்டமா? ஆடு புலி. இது பூவான்னு பார்த்துடலாம். 2 மேலிருந்து கீழ். பிடித்த பிடியை விடாத விலங்கு. பிடிச்ச பிடியை விடாத விலங்கு வந்து உடும்பு.
அந்த காலத்தில் திருடங்கள்லாம் வந்து பெரிய மதில் சுவர்களில் ஏறுறதுக்கு வந்து இந்த உடும்பை போட்டு தூக்கி போடுவாங்களாம். அது உடும்பு போய் அந்த சுவரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்குமா. அப்புறம் அது மேலே வந்து அது வாலை பிடிச்சிட்டு அப்படி மேலே ஏறுவாங்களாம் உயரமான இடத்துல வந்து. அவ்வளோ உறுதியாக இருக்குமா அது பிடி வந்து. சரி, டுபுன்னு வந்துருச்சு. இது 7 வலம் இருந்த இடம். வெட்டு ஆட்டம் ஒன்று. வெட்டு ஆட்டம் வந்து ஆடுபொலி. 7 கீழிருந்து மேல் ஆள ஆரம்பிக்குது. தன் பிள்ளையை கண்ணும் கருத்துமாக வளர்த்து டேஸ் ஆக்கினான். டேஸ் நான் வளர்த்துனா ஆளாக்கினான் தான். வளர்த்து ஆ வருது, ஆளாக்கினான் போட்டுடலாம். ஆளாக்கி உகின்னு இருக்குது. இது என்னது உக்கின்னு பார்க்கலாம். 2 இடமிருந்து வலம். பொருட்களை வைக்கும் இடம். பொருட்களை வைக்கும் இடம் பண்டகசாலை. அதற்கு இன்னொரு வார்த்தை ஸ்டோர் ரூமு, பண்டகசாலை. உக்கின்னு வருது. குடோனு. என்ன சொல்ல வராங்க தெரிஞ்சிருச்சு எனக்கு. சரி இருங்க, 3 கீழே இருந்து மேலும் பார்த்துடலாம். ஆமாம் சுருக்கமாக. ஆமாம் சுருக்கமாக வந்து இது வந்து ஆம் உ கி எம் வந்துருச்சு. 2 பொருட்களை வைக்கும் அறை வந்து இது வந்து உக்கிரானம். தூய தமிழில் வந்து உக்கிரானம்ங்கிறது ஸ்டோர் ரூம். சரி, லான்னு இருக்குது. என்ன லா பார்க்கலாம். 5 வலம் இருந்த இடம். டேஸ் த வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். ஆமாம், அந்த தாத்தா தள்ளாத வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார். சரி, அப்படியே இங்கே வந்துடலாமா? 9 மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. வீட்டை பெருக்கி தூய்மைப்படுத்த உதவுவது. இது தூள ஆரம்பிக்கிறது துடைப்பம் தான். சரி, இது பார்க்கலாமா? 13 பார்த்துடலாம். பால ஆரம்பிக்குது. வலம் இருந்த இடம். மிடுக்கு. மிடுக்குக்கு என்ன சொல்கிறது? பான்ட்டு பகட்டு. பகட்டு வந்து மிடுக்கு இல்லை, அது வந்து ஒரு மாதிரி பகட்டாக தெரிவது. என்கிட்ட எல்லாம் இருக்குது தெரியுமா அப்படின்னு காட்டிக்கிறது. சரி, இங்கே என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 15 கீழ் இருந்து மேல். ஆடம்பரமாக வீண் செலவு செய்பவன். வீணாக செலவு செய்கிறவன், ஆடம்பரமாக செலவு செய்கிறவன் யார்? 3 எழுத்துல சொல்லணும். ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறான்வாங்கல்ல, ஊதாரி. ஸோ வீண் செலவு செய்பவன் ஊ தா ரி. இதுவும் பார்த்துடலாம், சரியாக வருதான். 15 வலம் இருந்த இடம். பணியாளர்களை டேஸ் விற்க வேண்டும். பணியாளர்களை என்ன ஊவிக்கணுமா? பணியாளர்களை ஊவிக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பணியாளர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஊக்குவிக்கணும், ஊக்குவிக்கணும்னு எத்தனை ஊக்குவித்தாங்கன்னு தெரியல பணியாளர்கள்கிட்ட. சரி, பதான்னு இருக்குது. 13 வலம் இருந்த இடம். மிடுக்கு. மிடுக்குக்கு பதா வந்து பந்தா போடலாமா?
பந்தானா வந்து மிடுக்கா? மிடுக்குக்கு சரியான வார்த்தையா? பந்தாங்கிறது முதல்ல தமிழ் வார்த்தையே இல்லை. இது வந்து கொஞ்சம் பெருமையை அடித்துக் கொள்ளுதல் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி பொருளில் வரக்கூடிய வார்த்தை. சரி, இங்கே இதுதான் பொருந்தி வருது. பதான்னு இருக்குது, பந்தா போடலாம். 14 கீழே இருந்து மேல் கு இம்னு இருக்குது. அந்த கும் என்ன கும் பார்க்கலாம். மனக்கலக்கம். மனக்கலக்கம் வந்து குழப்பம். 17 வலம் இருந்த இடம் இம்னு முடியுது. கிராமர் தமிழ், கிராமர் தமிழ்னு சொல்லலாம். இலக்கணம் தான். இலக்கணம். 16 கீழ் இருந்து மேல் கால ஆரம்பிக்குது. தங்கம். தங்கத்திற்கு இன்னொரு வார்த்தை பொன், சொர்ணம். கால ஆரம்பித்தா கனகம். கனகம் என்றால் தங்கம். 12 கப்புன்னு இருக்குது. என்ன கப்புப்பா அது? 12 வலம் இருந்த இடம். சட்டியில் இருந்தால்தானே டேஸில் வரும், கலைந்துள்ளது. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். ஸோ இப்போ இங்கே வந்துருச்சு. நான் க இப்போ பை கலைந்திருக்கின்ற வார்த்தை. இதை வந்து அகபை அப்படின்னு போட்டிருக்கேன். சரி, அப்படியே இந்த சின்ன வார்த்தையை போட்டுடலாமா? 8 மேலிருந்து கீழ். மார்கழியில் இது பெய்யும். மார்கழியில் பனி தான் பெய்யும். இதையும் போட்டலாம். 11 வலம் இருந்த இடம். இளம் வயது பெண். இளம் வயது பெண் என்ன சொல்கிறது? நீல முடிகிற மாதிரி இளம் வயது பெண். மங்கை, ரொம்ப சின்ன பொண்ணா சிறுமி. நீ போட்டால் இளம் வயது பெண். கன்னி போடலாமா? கன்னி சரியாக இருக்கும். 3 எழுத்து கன்னி. ஈகன்னு இருக்குது. 17 கீழே இருந்து மேல். அது என்ன ஈக? கற்பனை செய்து அமை. கற்பனையாக வந்து அமைக்கிறதாம்பா. அது என்னது ஈக? இது கொஞ்சம் பழைய பாடல்களில் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக இளையராஜா அவர்கள் பாடல்களில் கூட அந்த வார்த்தை வந்திருக்கும் அடிக்கடி. இட்டு கட்டி பாடுதல் கேள்விப்பட்டிருப்போம். இட்டு கட்டுதல். ஸோ அதான் சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். கற்பனை செய்து அமை. ஈக்க கற்பனை செய்வது. இட்டுக்கட்டு, இட்டு கட்டி பாடுதல், அதாவது கற்பனையாகவே ஒரு <coughs> பாடலை எட்டி பாடுதல், அந்த மாதிரி வரும். ஸோ கற்பனை செய்த அமை வந்து இட்டுக்கட்டு, இங்கே அது சரியாக வருது. அதுதான் வரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஈக்கெல்லாம் வருது. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, நான் வேகமாக கேள்வி பதில் சொல்கிறேன். சரி, பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் 1 போர் சண்டை, 2 பொருட்களை வைக்கும் அறை உக்கிரானம், வலமிருந்த இடம் 5 டேஸ் த வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தார் தள்ளாத தள்ளா, 6 டேஸ்வே துணை, இது வந்து துணிவே துணை, 7 வெட்டு ஆட்டம் 1, இது வந்து ஆடுபுலி, 10 தர்மத்தின் வாழ்வுதனை டேஸ் சூது கவும், 11 இளம் வயது பெண் கன்னி. 12 சட்டியில் இருந்தால்தானே டேஸில் வரும் கலைந்துள்ளது அகப்பை. 13 மிடுக்கு பந்தா. 15 பணியாளர்களை டேஸ் விற்க வேண்டும் ஊக்குவிக்க வேண்டும். 17 கிராமர் தமிழில் இலக்கணம். அடுத்தது மேலிருந்து கீழ் 1 ஒப்புக்கு டேஸாக அவனை வேலைக்கு வைத்திருந்தனர் சப்பானி. அடுத்தது 2 பிடித்த பிடியை விடாத விலங்கு, இது உடும்பு. 6 உலக வாழ்க்கையை வெறுத்தவர் இந்த வாழ்க்கையை மேற்கொள்வர் துறவு. 8 மார்கழியில் இது பெய்யும் பனி. 9 வீட்டை பெருக்கி தூய்மைப்படுத்த உதவுவது துடைப்பம். கீழிருந்து மேல் 3 ஆமாம் சுருக்கமாக ஆம். 4 லவங்கம், இது மசாலா பொருட்கள் வகை, லவங்கம் பட்டை. அடுத்தது 7 தன் பிள்ளையை கண்ணும் கருத்துமாக வளர்த்து டேஸ் நான் ஆளாக்கினான். அடுத்தது 10 குழந்தைக்கு பெயர் டேஸும் விழா சிறப்பாக நடந்தது, பெயர் சூட்டும் விழா சிறப்பாக நடந்தது. 14 மனக்கலக்கம், இது குழப்பம். அடுத்தது 15 ஆடம்பரமாக வீண் செலவு செய்பவன் ஊதாரி. 16 தங்கம் கனகம். 17 கற்பனை செய்து அமை, கற்பனை செய்வது இட்டுக்கட்டு. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. கொஞ்சம் யோசிக்க வச்சது, ஆனாலும் இன்றைக்கி ஈஸியாக தான் இருந்ததுல்ல, ரொம்பலாம் கடினம் இல்லை, கொஞ்சம் யோசிக்கலாம். சில வார்த்தைகள் மட்டும் யோசிக்க வைத்தன, அவ்வளவுதான். அப்புறம் கடந்த ஞாயிறு அன்று வந்திருந்த பரிசு போட்டிகள் இருக்குல்ல, வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் தினத்தந்தி தேவதையில் வந்திருந்த பரிசு போட்டிகள், அப்புறம் தினகரன் பரிசு போட்டி, இதற்கான விடைகளை தனித்தனி வீடியோக்களில் கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோக்களையும் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.